கீசகனுடைய தம்பிகள் ஓடி வந்து அன்று இரவு நேரத்திலே சுதேட்டினுடைய அரண்மனை கதவுகளை வந்து தட்டுகிறார்கள். கீசகன் இறந்து போகிறது பார்த்தார். அப்படியே மனம் வெதும்பி மனம் ஒதுங்கி நேரா போய் சுதேட்டனை இருக்கிற அரண்மனை கதவுகளை தட்டுறாங்க. அக்கா அக்கா அக்கா, என்ன தம்பிகளே இந்த நள்ளிரவு நேரத்துல வந்து கதவை தட்டுறீங்க? அக்கா, வாளாலும் வில்லாலும் தோளாலும் வலியாலும் கொல்ல முடியாத எங்களுடைய அண்ணன் உங்களுடைய அருமை தம்பி பத்தாயிரம் யானை பலம் படைத்த கீசகனை தூருகிறாளே, இந்த வண்ண மகள் இவ மேல வைத்த ஆசை அவரை அழித்து விட்டது. என்ன சொல்லுகிறீர்கள்? அக்கா, இவ மேல வைத்த ஆசையினாலே இவளுடைய கணவன்கள் ஐந்து பேர் கந்தர்வர்கள் இரவோடு இரவாக வந்து அண்ணனை கொன்று விட்டார்கள். அக்கா அக்கா, அவரு கட்டை கூட வேகலக்கா, பாதி உடம்பு தான் வெந்து போய்க்குது, மீதி உடம்பு வேகலை. ஏன்னா இவ மேல வைத்த ஆசை, இவ மேல வைத்த ஆசையினால மீதி உடம்பு கூட வேகலக்கா. அதனால இவளை இழுத்துன்னு வந்து அவர் உடம்போடு சேர்த்து நெருப்பு வச்சாதான் அவர் உடம்பு வேகுங்கா. தயவு செய்து அக்கா இவளை எங்க கூட அனுப்புங்க. ஏய் வண்ண மகளே வாடி, மேல வைத்த வாசையினால இறந்த பிறகு அந்த உடம்பு கூட வேகலடி, வாடி. உன்னை இழுத்து கொண்டு போய் எங்க தள்ளினால்தான் எங்க அண்ணனுடைய உடம்பு வேகும், வாடி வாடி என்று இந்த கீசகனுடைய தம்பிகள் இருக்கிறார்கள். வாழும்போதுதான் அவங்க கூட சேர்ந்து அவரால் வாழ முடியல, சாகும் போதாவது எங்க அண்ணனோடு சேர்ந்து செத்து தொலை வாடி இழுத்து போறாரு. இழுத்து கொண்டு போனா இப்ப என்ன பண்றது? அந்த அம்மா காக்கும் தெய்வங்களே என்று அழைக்கின்ற பொழுது இப்பதான் கீசகனை சாகடித்த கோப கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா மௌனமா இருந்து குறைத்து கொண்டு வருகிறான் பீமன். இப்ப பாஞ்சாலி மறுபடியும் காக்கும் தெய்வங்களே என்று அழைத்த உடனே திம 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 திமன்னு ஓடி வந்தான். இவனுங்க நூத்தி மூணு பேரும் கீசகன் உடம்பு மேல அந்த மரா மரங்களை எடுத்து வைத்து நெருப்பு வைக்கிறானுங்க. அந்த நெருப்பு பற்றி எரிது, அதுல இவளை பிடிச்சி தள்ள போறானுங்க பாஞ்சாலிய. தம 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 தமன்னு ஓடி வந்த பீமா, அடே என்னடா உங்க அண்ணனுக்கு துணைக்கு வரனா நீங்க நூத்தி மூணு பேரும் போங்க மேல, எதுக்குடா வண்ண மகளை பிடிக்கிறீங்க? எதற்காக வண்ண மகளை பிடிக்கிறீர்கள்? நீங்க நூத்தி மூணு பேரும் மேலே மேல போனோம், அண்ணனுக்கு துணைக்கு நூத்தி மூணு பேரும் மேல போங்க வாங்கடா என்று சொல்லி பாஞ்சாலி பிடித்து ஒருவர் அமர வைத்து விட்டு நூறு பேரோடு சண்டை நூத்தி மூன்று பேரோடு சண்டை போடுகின்றான் இந்த பீமசேனன். மரம் செடி கொடி கிளைகளை ஒடிப்பது போல அந்த நூத்தி மூன்று பேருடைய கை கால்களை எல்லாம் ஒடிக்கிறான். அத்தனை பேருடைய கை கால்களை எல்லாம் ஒடித்து ஆ என்று கர்ஜனை செய்து, அடே உங்க அண்ணனுக்கு சொன்ன நீங்க போங்கடா, அவன் ஏன்டா போனோம்? ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி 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 அந்த நெருப்புல போடுறான். அந்த நெருப்புல போட்ட உடனே ஒவ்வொரு குச்சி எடுத்து நெருப்புல போடுற மாதிரி இவனுங்க நூத்தி மூணு பேரையும் பிடித்து நெருப்புல போட்டான் பீமன். நூத்தி மூன்று பேரும் எரிந்து சாம்பலானார்கள். கீசகனோடு சேர்த்து நூத்தி நாலு பேர் எரிந்து எரிந்து சாம்பலா போனாங்க. கீசகே அவன் தம்பி உபகீசகர்கள் நூத்தி மூன்று பேர். இப்ப காலையில விராட தேசம் முழுவதும் சாம்பிராணி புகை போட்ட மாதிரி இருக்குது. சாம்பிராணி தூபமானது போட்டது போல பிண புகை, சுவி அதாவது சுவாசிக்க கூடாத மூன்று புகை. பிணம் எரிகிற புகையை சுவாசிக்கூடாது, குப்பை எரிகிற புகையை சுவாசிக்கூடாது, அதுபோல கெட்டவைகள் எரிகின்ற புகையை சுவாசிக்கூடாது. சுவாசிக்கணும் எந்த புகையை? ஓம புகையை சுவாசிக்கணும். ஓமம் நடத்தினா அந்த ஓம திரவியம் நூத்தி எட்டு ஓம திரவியத்தை போடுகிற பொழுது வருகிற வாசனையை சுவாசிக்க சுவாசிக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பும் புத்துணர்வு பெற்று நற்கதியானது நமக்கு நல்ல தெய்வ ஆற்றல் கிடைக்கும். பிணப்புகையானது அந்த விராட தேசம் முழுவதும் பரவி இருக்குது. எல்லாரும் பேசுறாங்க, இந்த கீசகன் எவ்வளோ பெரிய வீரன், வண்ண மகள் மேல ஆசை வச்சான், இரவோடு இரவா வந்து அவளுடைய கணவர்கள் ஐந்து கந்தர்வர்கள் அவனையும் கொன்று விட்டார்கள், அவன் தம்பிகளையும் கொன்று விட்டார்கள். இப்போ கீசகன் அவன் தம்பிகளை இறந்து போனது காரணம் இந்த வண்ண மகள் மேல வைத்த ஆசை. இப்படியா இவனுங்க தலையெழுத்து முடியணும், இவன் தம்பிகளையும் அவனுங்க அந்த க கந்தர்வர்கள் ஐந்து பேரும் கொன்று விட்டார்களே, இப்படியா தலைவிதி முடியணும்னு எல்லாரும் பேசுறாங்க. இப்பொழுது யாருக்கும் சந்தேகம் வரல, இது பாஞ்சாலி என்றும் பாண்டவர்கள் என்றும் கொன்றது சமையல்காரன் பீமன்றதும் யாருக்கும் தெரியாது. பலாயன் என்ற பேர்ல பீமன் தான் இருக்கிறான், அவன் பேர்லையும் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. இப்படி சந்தேகம் என்பதே யாருக்கும் வராமல் நூத்தி நான்கு பேரையும் மராமர சோலையிலேயே மேல் உலகத்துக்கு அனுப்பினான் பீமசேனே. இது இப்படி இருக்க அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு ஒற்றர்களை அனுப்புகின்றான் துரியோதனை. காடென்று மலை என்று நதி என்றும் கடல் என்றும் காடலாடை சோழ்
காடென்று மலை என்று நதி என்று கடல் என்று கடலாடை சோழ் நாடென்று நகர் என்று நாடாத திசையில்லை நாள்தோறும் யாம் தோள் என்று நாதென்று தெரியாது மதுமாரி சொறி மாலையாய் வீடென்று வலமேவும் அவன் இல்லை நின் பாதமே.
காடு என்ற மலை என்ற நதி என்ற கடல் என்ற கடலாடை சூழ் நாடு என்ற நகர் என்று நாடாத திசை இல்லை நாடோறும் யாம் மலை மலையாக மரம் மரமாக செடி செடியாக கொடி கொடியாக போய் தேடுங்கள். பாண்டவர் இருக்கின்ற இடத்தை தேடி வந்து என்னிடத்திலே கூறுங்கள். பாண்டவர் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து கூறுபவருக்கு தக்க சன்மானம் என்று ஒரு கோடி ஒற்றரை அனுப்புகிறார். காடு காடாக மலை மலையாக மரம் மரமாக செடி செடியாக போய் தேடுங்கள் என்றவுடன் அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் போய் தேடுங்க. அங்க மரணம் வந்தியாந்திர விராட மனம் ஒட்டியம் கரிசம் கலிங்கம் காடம் கர்நாடகம் காசம் காஷ்மீரம் காந்தாரம் காம்போஜம் கிராமம் குருதி குரு குடகம் குந்தளம் குளிந்தம் கூர்ச்சரம் கேகேயம் கேரளம் கொல்லம் கொங்கணம் கோசலம் சகம் சவ்வீரம் சாலுவம் சிங்களம் சிந்து சீனம் சுரசேனம் சோழம் சோனகம் திராவிடம் துளுவம் தெங்க நடந்த நேபாள பாஞ்சாலம் பப்பரம் பல்லவர் பாண்டியர் போந்தம் புவித போட மச்ச மகத மராட மலையாளம் ஆளம் யுகந்தம் வங்க வங்காளம் விதர்ப்பம் என சொல்லப்படுகின்ற அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் போய் தேடுங்கணும். அப்பொழுது பீஷ்மாச்சாரிய இடத்திலையும் சகுனி இடத்திலையும் கேட்கிறான், பாண்டவர் இருக்கிற இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? பீஷ்மர் சொன்னாரே, பாண்டவர் இருக்கிற இடம் நீர்வளமும் நிலவளமும், தருமர் இருக்கிற இடம் செழிப்பா இருக்கும். எங்க தர்மராஜா இருக்கிறாரோ அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்துல அங்க நீர்வளத்துக்கு குறை இருக்காது. அதுதான் பாண்டவர் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடிப்பதற்கு சரியான தேர்வு. அதற்கு சகுனியே ஆமாம் என்று உரைத்தார். ஒற்று ஆளில் ஒருவன் பணிந்து,
ஒற்றாரில் ஒருவன் பணிந்து என்றோ என் வாழோண்டாகியே பின்தாடகை போராடல் தன் வடநாடு மேம்பட்டர மல்தாட்புர் மல்தாட்புய கீசகன் தானும் ஒரு வண்ண மகள் காரணத்தை இத்தான் என்னும் சொல்லுண்டு என்று நிருபருக்கு எடுத்து ஓதினார். ஆ.
ஒற்று ஆளில் ஒருவன் பணிந்து அனுப்பியே ஒரு கோடி ஒற்றர்களே ஒருவன் ஓடோடி வந்து சொல்லுகின்றான், மகாராஜா, அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திலும் தேடினோம். அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திலும் தேடுகிற பொழுது விராட தேசத்திலே உங்களுடைய நண்பனாக விளங்கக்கூடிய பத்தாயிரம் யானை பலத்தை உடைய கீசகனை வண்ணமகள் என்ற ஒரு பெண்ணுக்காக அவளுடைய கணவர்கள் ஐந்து கந்தர்வர்கள் இரவோடு இரவாக கொன்று விட்டதாக சொல்லுகின்றார்கள். உன் நண்பன் கீசகன் இறந்துட்டார் மகாராஜா. ஒருத்தன் வந்தான், ராஜா அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்திலையும் நீர் வளத்துக்கு நில வளத்துக்கு குறை இல்லாம விராட தேசம்தான் இருக்குது மகாராஜா. என்ன சொல்லுகிறீர்கள்? என் நண்பன் கீசகன் இறந்து விட்டானா? ஆமா ராஜா, ஐந்து கந்தர்வர்கள் இரவோடு இரவாக கொன்று விட்டார்களாம். மாமா கண்ணுக்கு எங்கோ அடிக்குதே மாமா. மாமா துரியோதனா, உனக்கு புரியல. அவனி ஐம்பத்தி ஆறு தேசம் மட்டும் இல்லை, ஈரேழு பதினாலு உலகத்திலும் ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவன்கள் பாஞ்சாலிக்கு மட்டும்தான். அந்த வண்ணமகள் பாஞ்சாலி, அந்த ஐந்து கந்தர்வர்கள் பாண்டவர்களை ஒற்றர்கள் மூலம் விஷயத்தை அறிந்து கொண்டாய். மாபெரும் வீரனாக உனக்கு நிகரான ஆற்றலை படைத்த கீசகனை கொன்றிருக்கிறான் என்றால் அதை பீமனால் மட்டும்தான் முடியும். அப்படி என்றால் பாண்டவர்கள் விராட தேசத்தை தான் மறைந்திருக்கிறார் என்பது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. வாழைப்பழத்தை தோலை உரித்து பழத்தை உன் வாய் பக்கத்தில் வைத்த பிறகு கூட கட்டி சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்குதா மருமகா துரியோதனா? இவ்வளவு தெல்ல தெளிவாக தான் ஒற்றர்கள் சொல்லுகிறார்களே. அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்திலே விராட தேசத்துலதான் நீர் வளருகிறது. அப்ப தர்மர் அங்கதான் இருக்கிறார். கீசகனை கொன்றது பீமனாகத்தான் இருக்கும், அந்த வண்ணமகள் பாஞ்சாலியாகத்தான் இருக்கும். அப்படி என்றால் இப்பொழுது என்னவாமா செய்வது? இன்னும் ஒரு வருடம் முடிவதற்கு காலம் இருக்குது. ஒரு வருடம் முடிவதற்குள்ளவெல்லாம் நாம் கண்டுபிடித்து விட்டால் இந்த அஞ்ஞாதவாச காலத்தின் பொழுது அவர்களை மறுபடியும் பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு அனுப்பலாம். ஒரு வருடம் மறைந்து வாழ வேண்டும் என்று தண்டனை விதித்து மறுபடியும் அனுப்பிடலாம். அதுக்குள்ள அவங்க வயசாயிடும், திரும்பி வரவே மாட்டாங்க. அதனால இப்பவே நாம மாடுகளை பிடித்து வருவதற்காக மாடுபிடி சண்டைக்கு புறப்படணும். சஞ்சகத்த ராஜாக்களே, நீங்கள் சென்று தெற்கு திசையை வளையுங்க, நாங்கள்லாம் வடக்கு திசையை வளைக்கிறோம். எல்லா திசையிலும் போய் வளைத்தால்தான் பாண்டவர்கள் வெளியேற முடியாமல் கையிலே சிக்குவார்கள். நீங்க அஞ்ஞாதவாச காலத்தின் பொழுது மறைந்துதானே வாழணும். நீங்க இருக்கிற இடத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீங்க மறுபடியும் காட்டுக்கு போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு காட்டுக்கு அனுப்பிடலாம். இதுவே அதற்கு தகுந்த வழி என்று சகுனி சொன்னார். உடனே சஞ்சகத்த ராஜாக்கள் ஒரு அக்ரோணி சேனையை திரட்டி கொண்டு தெற்கு திசையை நோக்கி வருகிறார்கள். வடக்கு திசையை நோக்கி துரியோதன ஒரு அக்ரோணி சேனையோடு வர்றான். துரியோதனே, துர்ச்சாதனே, பீஷ்மாச்சாரி, குரோண துரோணாச்சாரி, கர்ணை, சகுனி, விதுராழ்வார். மகாபாரதத்துல விதுராழ்வார் துரியோதனுக்கென்று போருக்கு வருவது இந்த ஒரு இடம்தான். இப்ப அவர் சண்டை போட வரல, அவர் வருவதை.